திருவண்ணாமலையிலேருந்து
ராஜாமணி
ராஜாமணி அவர்கள் இப்போ தட்டு வாங்குறதுக்கு வந்திருக்காரு. அப்படியே தட்டை திருப்பி காட்டுங்க. கண்ணு போட்ட தட்டு வாங்குறது வந்துருக்காரு. அப்படியே தட்டி காமிங்க தட்டை பாருங்கள். இப்போ கண்ணு போட்ட தட்டு வாங்குறது திருவண்ணாமலையிலேருந்து வந்திருக்காரு. இப்போ நம்மகிட்ட தட்டு வாங்கி எப்படி நல்லா இருக்குங்களா தட்டு?
நல்லா இருக்குது.
இப்போ இது எத்தனாவது தட்டு நம்மகிட்ட வாங்குறீங்க?
இது மூணாவது தட்டு.
மூணாவது தட்டு வந்து நம்மகிட்ட தட்டு வாங்கிட்டு போகிறது நல்லாயிருக்கு. இப்போ திருவண்ணாமலையிலேருந்து வந்து இப்போ தட்டு வாங்குறது வந்து இப்போ தட்டு வாங்கிட்டு போகிறாரு. கண்ணு போட்ட தட்டு. உங்களுக்கு தட்டு ஃபுல் செட்டப் வேணுன்னா வாங்க. பண்ருட்டி லோகநாதன் ஆச்சாரி. அப்படி திருப்புங்க. இங்கே ஒரு கண்ணு போட்ட தட்டு அப்படியே தட்டுங்க அப்படியே. வாங்க, உங்களுக்கு தட்டு தவுள் ஜாமான் வேணுன்னா வாங்க, அனைத்தும் நம்மகிட்ட கிடைக்கும். அடுத்து ஓகே பாருங்கள். ராஜாமணி அவர்கள் திருவண்ணாமலை. திருவண்ணாமலையிலேருந்து
ராஜாமணி
ராஜாமணி அவர்கள் இப்போ தட்டு வாங்குறதுக்கு வந்திருக்காரு. அப்படியே தட்டை திருப்பி காட்டுங்க. கண்ணு போட்ட தட்டு வாங்குறது வந்துருக்காரு. அப்படியே தட்டி காமிங்க தட்டை பாருங்கள். இப்போ கண்ணு போட்ட தட்டு வாங்குறது திருவண்ணாமலையிலேருந்து வந்திருக்காரு. இப்போ நம்மகிட்ட தட்டு வாங்கி எப்படி நல்லா இருக்குங்களா தட்டு?
நல்லா இருக்குது.
இப்போ இது எத்தனாவது தட்டு நம்மகிட்ட வாங்குறீங்க?
இது மூணாவது தட்டு.
மூணாவது தட்டு வந்து நம்மகிட்ட தட்டு வாங்கிட்டு போகிறது நல்லாயிருக்கு. இப்போ திருவண்ணாமலையிலேருந்து வந்து இப்போ தட்டு வாங்குறது வந்து இப்போ தட்டு வாங்கிட்டு போகிறாரு. கண்ணு போட்ட தட்டு. உங்களுக்கு தட்டு ஃபுல் செட்டப் வேணுன்னா வாங்க. பண்ருட்டி லோகநாதன் ஆச்சாரி. அப்படி திருப்புங்க. இங்கே ஒரு கண்ணு போட்ட தட்டு அப்படியே தட்டுங்க அப்படியே. வாங்க, உங்களுக்கு தட்டு தவுள் ஜாமான் வேணுன்னா வாங்க, அனைத்தும் நம்மகிட்ட கிடைக்கும். அடுத்து ஓகே பாருங்கள். ராஜாமணி அவர்கள் திருவண்ணாமலை.